நான் இப்ப முன்னாள் ஆளுநர் இல்ல, முன்னாள் பாஜகவின் மாநில தலைவராக இங்க உட்கார்ந்துருக்கேன். மற்ற கட்சியை சார்ந்த அக்கா நீ கவர்னராகவே இருந்திருக்கலாம், நீ ஏன் ரோட்ல உட்கார்ந்துருக்க, நீ ஏன் அங்க உட்கார்ந்து? நானே கவலைப்படல, உங்களுக்கு என்னடா கவலை? கலைஞர் அவர்களையும் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மாவையும் எதிர்த்து அரசியல் செஞ்சவங்க தான் நாங்க. அதனால நாங்க எதுக்கும் நாங்க பயப்பட மாட்டோம். அவங்க கூட கம்பேர் பண்ணும்போது நீங்களாம் ஒண்ணுமே கிடையாது. ரோட்ல நிக்கிறதுக்கு உங்களோட எங்களுக்கு அனுபவம் இருக்கு. என்னோட இருபத்தி ஐந்து வருடமாக தமிழகத்துல நான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறேன். என் பக்கத்துல கூட அனுபவ தலைவரா வர முடியாது. அதான் இன்னைக்கு பம்மாத்து கிம்மாத்துன்றீங்க. நான் ஸ்டாலின் போன்றவர்கள்ட்ட ஒன்றை வைக்கிறேன், உங்க இணையதள வாசிகளை அடக்கி வையுங்க. மறுபடியும் இந்த பரட்டைன்னு ஆரம்பிச்சு சொல்றேன், பரட்டைனால இது ஒரிஜினல் பா, இது ஒரிஜினல். விளையாடுறீங்களா? ஆமா, பரட்டை கரெக்டுன்னு சொல்லிட்டேன். அது மூஞ்ச விகாரமா போறது. இன்னைக்கு ஒருத்தர் போட்டுக்கான் மூஞ்ச, என் மூஞ்ச விகாரமா. நான் ஒன்னும் அழகி கிழகிலாம் சொல்லிக்கலையே. ஆனா முத உங்க இணையதள வாசிகளை அடக்கி வைக்கலைன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும். இப்ப நாற்பது எம்பி வச்சிருக்கேன், என்ன செய்வீங்க? வெளிநடப்பு செய்வீங்க. அதிமுக கூட கூட்டணி வைத்திருந்தால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இத்தனை இடங்கள் கிடைத்திருக்காது என்பது கணக்கு ரீதியாக உண்மை.
இல்ல, அவர் சொல்றாரு, அண்ணாமலை அவர் சொல்றாரு, கூட்டணி இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இல்ல.
அது அண்ணாமலையின் கருத்து, அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்களே நம்ம கூட்டணி வைத்திருக்கலாம் சொல்றாங்க, எங்களோட கட்சி தலைவரும் வைத்திருக்கலாம் சொல்லியிருக்காங்க. அது யதார்த்தமான உண்மைதான். இங்கே உள்ள வாக்குகள் பிரிந்ததனால் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஏழு சதவீத வாக்குகளை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். சீமான் போன்ற கட்சிகள் வளருவது என்பது என்னை பொறுத்த மட்டில் அது சரியானது அல்ல என்பது எனது கருத்து.
இப்ப நீங்க
ஏன்னா அவர் பேசுறது எல்லாமே தேசியக்கு விரோதமான கருத்துக்கள் தான். ஆஹ் மூன்று லட்சம் வாக்காளர்கள் தென் சென்னையில் வாக்களித்திருக்கிறார்கள். இருபத்தி எட்டு சதவீத வாக்குகள் வந்திருக்கிறது. இதற்கு முன்னாலே ஆறு ஏழு சதவீதமாக இருந்தது. இது இருபது மடங்கு, இருபத்தி ஓரு மடங்கு தென் சென்னையில் அதிகரித்திருக்கிறது. அதனால நான் தென் சென்னை மக்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி பெற்றால் எல்லா ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் அலுவலகம் திறக்கப்படும் சொல்லியிருந்தேன். மக்கள் வெற்றியை தரல, ஆனாலும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியாக இந்த மக்கள் தொடர்பு அலுவலகம் இங்கே செயல்படும். இந்த மக்கள் தொடர்பு அலுவலகத்தில் பொதுமக்கள் என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறார்களோ அவற்றையெல்லாம் யாரிடம் சமர்ப்பித்து எப்படி வாங்குவது என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளுவோம். நான் ஏன் இந்த அலுவலகம் திறந்தேன்னா, நிச்சயமா இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி அதெல்லாம் செய்ய போறது இல்லை. அவங்க வெளியே வரமாட்டாங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு அதிசயமா வந்தாங்க, ஓட்டு கேட்டாங்க, என்னமோ போயிடுவாங்க உள்ள, அவ்வளவுதான். அதனால செய்ய வேண்டியதை நாங்க தான் செய்யணும். அதனால இப்போ அதுல வேற என்கிட்ட கேட்டா நான் என்னைக்குமே எதிர்வாக்காளரை தவறா நான் பேசுனதே கிடையாது. ஆனா அவங்க ஒரு கருத்து சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திடீர்னு இந்த தொகுதியில குதிச்சு வீடியோ போட்டு இந்த பம்மாத்து இந்த வார்த்தையெல்லாம் நாங்க பயன்படுத்தவே மாட்டோம். முத்தமிழ் அறிஞரின் தொண்டர்கள் அவங்கெல்லாம், முத்தமிழ் அறிஞரின் தொண்டர், தளபதியின் தொண்டர்கள். அதனால பம்மாத்து இம்மாத்தெல்லாம் அவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பம்மாத்து வேலை செய்யறவங்களெல்லாம் தென் சென்னை மக்கள் நிராகரித்தார்கள் சொல்றாங்க. நிராகரிக்கல, எங்களை ஆதரித்திருக்கிறார்கள் உண்டு. உங்களை மாதிரி குறுக்கு வழிதான் எங்களுக்கு தெரியாது, நாங்க போறதெல்லாம் நேர் வழிதான். ஆனாலும் இன்னைக்கு மழை வருது, எவ்வளவு வெளியே வந்து நீங்க எல்லாம் தொண்டு செஞ்சுறீங்க, நாங்களும் பார்க்க தான் போறோம். ஏன்னா எப்படி ரோட்ல நிக்கிறதுக்கு உங்களோட எங்களுக்கு அனுபவம் இருக்கு. என்னோட இருபத்தி ஐந்து வருடமாக தமிழகத்துல நான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு கட்சியின் தலைவராக இருந்திருக்கிறேன், ஆளுநராக இருக்கிறேன். என் பக்கத்துல கூட அனுபவ தலைவராக வர முடியாது. ஆனா இன்னைக்கு பம்மாத்துக்கு இம்மாத்துன்றீங்க, அதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா நான் அதுக்கு கீழே இறங்கல. அதனால் நிச்சயமா தென் சென்னை மக்கள் அந்த மூன்று லட்சம் ஏறக்குறைய மக்களை தவிர மற்ற மக்கள், நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுக்க தவறிவிட்டீர்கள் என்பது எனக்கு தாழ்மையான கருத்து. சேவை செய்யணும் தான் நாங்கெல்லாம் வரோம். இல்லைன்னா நான் கவர்னராகவே இருந்திருப்பேன். ஒன்று, அதனால் இதற்கு நான் கருத்தை சொல்லிக் கொள்கிறேன். ரெண்டாவது, நான் ஸ்டாலின் போன்றவர்கள்ட்ட ஒன்றை வைக்கிறேன், உங்க இணையதள வாசிகளை அடக்கி வையுங்கள். சும்மா இஷ்டத்துக்கு எழுதுனா தோல்வி என்பது எல்லாருக்கும் தான் வரும். ஆக இஷ்டத்துக்கு எழுதுறாங்க. மறுபடியும் என்ன பரட்டன்னு ஆரம்பிச்சு சொல்றேன், பரட்டனால இது ஒரிஜினல் பா, இது ஒரிஜினல். விளையாடுறீங்களா? ஆமா, பரட்டா கரெக்டுன்னு சொல்லிட்டேன். அது முத இணையதள வாசிகளை அடக்கி வைங்க. மூஞ்ச விகாரமா போறது இன்னைக்கு ஒருத்தர் போட்டுக்கான் மூஞ்ச, என் மூஞ்ச விகாரமா. நான் ஒன்றும் அழகி கிழகிலாம் சொல்லிக்கலையே, நாங்க மக்களுக்கு அழுக்காதான் இருப்போம். ஆனா முத உங்க இணையதள வாசிகளை அடக்கி வைக்கலைன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும். அதனால தோல்வியெல்லாம் சகஜம்தான். இப்ப அகில இந்தியாவில் நாங்க வெற்றி பெறலையா? இப்ப நாற்பது எம்பி வச்சிருக்கீங்க, என்ன செய்வீங்க? வெளிநடப்பு செய்வீங்க. நாங்களா இருந்தா வழி நடத்திருப்போம், நீங்க வெளிநடப்பு செய்வீங்க, அவ்வளவுதானே. நான் போன வாட்டியே அவருக்கு பதிவு போட்டேன், காத்திருந்த ஊசி மாதிரிதான், எதுக்கும் பயன்பட மாட்டாங்க. இவங்கெல்லாம் போய் கலாட்டா பண்ணுவாங்க, வெளிநடப்பு செய்வாங்க, இங்க உள்ள எம்பி கடிதம் எழுதுவாங்க. அதனாலதான் ஸ்டாலின் தப்பு செஞ்சுட்டாரு. ஏனென்றால் மத்திய உள்ள ஆட்சியோடு இணக்கமாக இருந்தால் தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு அது தேவையில்லை, வெறும் அரசியல் தான் உங்களுக்கு தேவை. அதனால தமிழ் மக்களுக்கு நீங்கள் துரோகம் இழைத்து விட்டீர்கள் என்றுதான் நான் தெளிவா சொல்ல முடியும். ஆனாலும் எங்கள் பணி தொடரும். இந்த அலுவலகம் மக்களுக்காக பணியாற்றும். இன்னொன்று, நான் வந்து அரசியல் தொடர்ந்து இல்லாமல் friends of South Chennai, South சென்னையின் தென் சென்னையின் தோழர்கள் அப்படின்னு எங்களோடு இணைந்து பொது சேவை, அரசியல் சார்பற்ற பொது சேவை செய்ய விரும்பும் இளைஞர்கள் ஒன்பது ஐந்து ஐந்து ஜீரோ ஒன்பது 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 ஒன்று, ஏற்கனவே இந்த எண்ணு கொடுத்துருக்கேன். இந்த வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஏனென்றால் பெரிய இளைஞர் படை பெண்கள் படை தேவை இருக்கிறது மக்களுக்கு சேவை செய்வதற்கு. அதனால இந்த சேவை நிச்சயமாக தொடரும். தென் சென்னையில் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்றாலும் நாங்க தான் பாராளுமன்ற உறுப்பினர். ஏன் நான் இந்த அலுவலகத்தை திறந்தேன்னா, நான் சுற்றுப்பயணம் செய்தேன். அது வெறும் பிரச்சாரத்திற்கான சுற்றுப்பயணம் இல்ல, மக்களுக்கான சுற்றுப்பயணம். மக்களுக்கான சுற்றுப்பயணத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த குறை, எங்கெங்க குப்பை, எங்கெங்க குப்பை கூலங்கள், எங்க உள்ள அடைப்பு, எங்க சாக்கடை, எங்க வாகன நெரிசல் எல்லாம் குறிச்சு வச்சிருக்கிறோம். இதை சரி செய்யவில்லை என்றால் நானே இறங்கி போராடுவேன் தென் சென்னையில. சும்மா மக்களின் வாக்குகளை வாங்கிக்கிட்டு உள்ளே இருக்கிறதுக்கு இல்ல மக்கள் வாக்களித்தது. அதனால தென் சென்னையின் பிரச்சனைகளை போராடி தீர்ப்பதற்கு நாங்கள் முன்னிற்போம். இங்கே என்னோடு எனது கட்சி நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அண்ணன் கருநாகராஜன் இருக்கிறார்கள், கராத்தே தியாகராஜன் இருக்கிறார்கள், மாவட்ட தலைவர் காளிதாஸ் சாய் சத்யன் இருக்கிறார்கள், மற்றும் நிர்வாகிகள் உமானந்த் போன்றவர்களாக இருக்கிறார்கள், பிரமிளா சம்பத் போன்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் இணைந்து, நான் இப்ப முன்னாள் ஆளுநர் இல்ல, முன்னாள் பாஜகவின் மாநில தலைவராக இங்கு உட்கார்ந்திருக்கிறேன். எல்லா விதத்திலும் அரசியல் இன்னும் தீவிரமாக எடுப்பேன். பக்கத்துல கூட இவங்களாம் நிக்க முடியாது. தென் சென்னை வேட்பாளர்லாம் மக்கள் சேவையில பக்கத்துல கூட நிக்க முடியாது. பார்க்கலாம் சவால். அதனால மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்தோம். இன்னைக்கும் தமிழக அரசியலை நாங்க நிலைத்து நிற்போம். உங்களுக்கு கொடுத்த நாற்பது உங்களால எந்தவித சாதனையும் செய்ய முடியாது என்னொன்று சொல்கிறார்கள். இப்பவே மத்தியில நிலையான ஆட்சி கிடையாது. நிலையான ஆட்சி தாங்க. என்னைக்கு பலம் பொருந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக வீற்றி இருக்கிறாரோ அப்பொழுது அது நிலையான ஆட்சி தான். அதை நிலைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருக்கு தெரியும். அதனால இன்னும் தமிழகத்திலும் நாங்கள் அரசியலை தீவிரமாக முன்னெடுத்து செல்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் களம் எங்களுக்கான களம் என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன். அதான் அண்ணன் சொல்றாரு, மலராது மலராது மலராது, நாங்க மலரலையே அப்படின்னு. எல்லாம் எல்லாம் ஒரே நேரத்துல நீங்க ஒரே ஒரு எம்எல்ஏ வச்சிருந்த காலம் இருந்ததுல அப்புறம் நீங்க மலரலையா, உதிக்கலையா? இங்க உதிக்கும் போது நாங்க உதிக்க மாட்டோமா, நாங்க மலர மாட்டோமா? சும்மா அந்த கேலி கிண்டெல்லாம் விட்டுருங்க. நாங்க வந்து உண்மையான நேர்மையான எதிர்மறை அரசியல் இல்லாமல் நல்ல அரசியலை செய்ய முன்னெடுத்து செல்கிறோம். இந்த எதிர்மறை அரசியல் காமராஜர் காலத்துல இருந்து நீங்க செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. ஆனா நாங்க எங்களது பலத்தினால் ஒரு தேசிய அரசியலை, மாநில அக்கறையோடு உள்ள தேசிய அரசியலை, இன்னும் சொல்றேன், நீங்க எவ்வளவுதான் கிண்டல் பண்ணாலும் தமிழகத்தில் தாமரை மலரத்தான் செய்யும். மலர்ந்திருந்தது இப்போ ஒரு சின்ன செட்பேக், அவ்வளவுதான். அதனால எல்லாரும் எல்லா நேரம் மரியாதைகளும் பாரத பிரதமர் தெளிவா சொல்லி இருக்கிறார், அரசியல்ல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். நீங்க ஒரே ஒரு ஆள் இருந்தாங்க அப்புறம் ஆட்சிக்கு வரலையா? அதே மாதிரி நாங்களும் இங்க தமிழகத்துல ஆட்சிக்கு வருவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொல்லி மீண்டும் பாஜக தலைவர் சொல்றாரு.
திமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் நிறைய சீட் கிடைச்சிருக்கலாம், ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுறாங்க.
இல்ல, அது உண்மைதானே, யதார்த்தமான உண்மை. அதிமுகவோட கூட்டணி வைத்திருந்தால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இத்தனை இடங்கள் கிடைத்திருக்காது என்பது கணக்கு ரீதியாக உண்மை. இன்னும் சொல்ல போனா கூட்டணி என்பது ஒரு அரசியல் வியூகம். அந்த வியூகத்தை அவர்கள் எதிர்கட்சியாக இங்கே தமிழகத்தையும் அவங்க பயன்படுத்தினாங்க, அகில இந்திய அளவில் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது அரித்மேட்டிக் தான். அதனால இது யதார்த்தமான உண்மைதான், அதை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
கூட்டணி இல்லைன்றத மீண்டும் உறுதிப்படுத்துங்க.
இல்ல, அதை நான் சொல்லவே முடியாது, யாருமே எங்க கட்சியில சொல்ல முடியாது.
இந்த தலைவரை
கூட்டணி இருக்கிறதா இல்லையா என்பதை எங்களது அகில பாரத கட்சி முடிவு செய்யும்.
கூடுதல் இடங்கள்
இன்னொன்று இல்ல இன்னொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னும் பதவியே ஏற்கலப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தி என்ன கவலை?
கூடுதல் இடம் கிடைச்சிருக்கும்.
அதான் நிச்சயமா கிடைச்சிருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இடம் கூட இல்லாம போயிருக்குன்றதுல நான் தெளிவா சொல்ல முடியும்.
இதே நிலை நீடிக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே மாதிரி ஒரு சூழல் தான் தேர்தலுடைய முடிவா இருக்கும் இல்லையா?
இல்ல, அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பத்தி நாங்க கூட்டணியை பத்தி இப்ப பேசவே இல்லை, எங்களோட உழைப்பை பத்தி தான் நான் பேசுறேன்.
இல்ல, அவர் சொல்றாரு, அண்ணாமலை அவர் சொல்றாரு, கூட்டணி இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இல்ல,
இல்ல, அது அண்ணாமலையின் கருத்து, அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் நிறைய கால அவகாசம் இருக்கிறது. அதற்கு முடிவு செய்வதற்கு இன்னும் பெரிய நிறைய கால அவகாசம் இருக்கிறது. அதனால நிச்சயமாக
உங்களுக்கு கூட்டணி வேணுங்கிறது விருப்பமா?
இல்ல எனக்கு வேணும், நான் தான் சொல்றேன், எனக்கு வேணும் வேண்டான்னு ஒண்ணும் கிடையாது. எங்களோட தனிப்பட்ட கருத்து விருப்ப விருப்ப அரசியல்ல கிடையாது. வியூகம், அது ஒரு வியூகம். இந்த வியூகத்தை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம் என்பதுதான். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்களே நம்ம கூட்டணி வைத்திருக்கலாம் சொல்றாங்க, எங்களோட கட்சி தலைவரும் வைத்திருக்கலாம் சொல்லியிருக்காங்க. அது யதார்த்தமான உண்மைதான். இன்னைக்கு நான் மறுபடியும் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள் ஆட்சியினால் அவர்கள் வெற்றி பெறவில்லை. இங்கே உள்ள வாக்குகள் பிரிந்ததனால் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஏழு சதவீத வாக்குகளை அவர்கள் இழந்திருக்கிறார்கள்.
இதே தவிர மீண்டும் செய்வீங்களான்றதை
இல்ல, அதுதான் நாங்க இது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். வியூகம் சில நேரங்களில் வியூகம் அமைக்கப்படும், வியூகம் அமைக்காம இருந்திருக்கப்படும். ஆனா இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணியை பற்றி பேசுவதற்கு என்னை பொறுத்த மட்டில், மாநில தலைவர் என்ன சொன்னாலும் எனக்கு தெரியாது, என்னை பொறுத்த மட்டில் இப்பொழுது நேர கால அவகாசம் இன்னும் இருக்கிறது. கூட்டணி என்பது வியூகம். அது இந்த கட்சி தான் இல்லை, இன்னும் பல கட்சிகளை கூட நாங்க சேரலாம், பல கட்சிகளோட இன்னும் இணைக்கலாம். இன்னைக்கு இத்தனை கட்சியை சேர்ந்து இங்க இந்தி கூட்டணின்னு கொள்கை முரண்பாடான கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு வியூகம் அமைக்கலையா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் கால அவகாசம் இருக்கிறது என்பது எனது கருத்து. ஆனால் கட்சியை நாங்கள் பலப்படுத்தி கொண்டிருப்போம்.
எந்த அமைச்சரவையில உங்களுக்கு என்ன பொறுப்பு மேம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு? அமைச்சரவையில வாய்ப்பு இருக்கு.
நாங்க எதையுமே எதிர்பார்த்து
இல்ல, ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்தீங்க அங்க.
எனக்கு எதையுமே எதிர்பார்த்து நான் வரல. கட்சி பணியாற்ற தான் வந்தேன். இல்லைன்னா அங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க அலுவலகம் திறக்கிறதுனால நாங்க அலுவலகம் திறப்போமா? ஏன்னா அது மிகப்பெரிய சிம்மாசனம் மக்கள் மனசுதான். மக்கள் மனசுல அதுல ஒரு மூணு லட்சம் பேர் அந்த சிம்மாசனத்தை எனக்கு கொடுத்தாங்க. மித்தம் ஒரு மூணு லட்சம் பேர் கொடுத்திருந்தாங்கன்னா அந்த அன்னைக்கு அந்த மக்கள் மனசு என்ற சிம்மாசனம் தான் எனக்கு வேண்டிய சிம்மாசனம். அதனால எல்லாமே ஆண்டவனிடமும் ஆண்டு கொண்டிருப்பவனிடம் விட்டுறேன், அவ்வளவுதான்.
அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கை மீண்டும் எழுந்திருக்கு. இந்த கருத்து
இல்ல, அது அவங்க உட்கட்சி விவகாரம்.
பாஜக வலியுறுத்தி
இல்ல உட்கட்சி விவகாரம். ஆனா ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பலம் பொருந்திய எதிர்கட்சி இணைந்திருந்தால் நல்லது தானே.
நாம்
நாம் தமிழர் தனித்து இந்த அவங்களோட துணை இல்லாம களம் கண்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அடுத்த இப்ப நீங்க சொன்னீங்க எந்த கட்சி கூட வேணா கூட்டணி வச்சுக்கலாம், அவங்க கூட பேச
இல்ல, நான் இப்ப நான் அதுக்கு எனக்கு அதிகாரம் இப்ப இல்லை. எங்க அகில பாரத தலைவர்கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. அகில பாரத குழுவிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. அதனால அவங்க தான் எங்களை வழிகாட்டுவாங்க. நான் வந்து சீமான் போன்ற கட்சிகள் வளருவது என்பது என்னை பொறுத்த மட்டும் அது சரியானது அல்ல என்பது எனது கருத்து.
இப்ப நீங்க
ஏன்னா அவர் பேசுறது எல்லாமே தேசியக்கு விரோதமான கருத்துக்கள் தான். அது என்ன கருத்து. ஆனா யாருக்கு வேணுமானாலும் கட்சி நடத்துவதற்கு உரிமை இருக்கிறது, அதுல வேண்டான்னு இல்லை. ஆனா எனது தனிப்பட்ட கருத்து, அவரின் கருத்துக்கள் எல்லாமே ஒரு எதிர்மறையான கருத்துக்கள், இளைஞர்களை தூண்டி விடுகின்ற கருத்துக்கள். அதற்கு பதிலாக இளைஞர்கள் தேசிய கட்சிக்கு ஒன்றிணையலாம்ன்றது எனது கருத்து. எனது கருத்து. அது வேற யார் எந்த கருத்துனாலும் நான் கவலைப்படுவேன். <laughs> எதுவுமே என் கையில இல்ல.
முன்னாள் அமைச்சர் வேலுமணி பேட்டி கொடுத்து பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்காரு, தமிழிசை அவர்கள் வந்து மாநில தலைவர் இருந்த காலகட்டத்தில் வந்து அதிமுகவும் பாஜகவும் இடையே ஒரு சுமூகமான ஒரு உறவு தான் இருந்ததுங்கிறாங்க. நீங்க மீண்டும் நீங்க அண்ணா
இல்ல, என்னை பொறுத்த மட்டில் நான் கட்சிக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவன். கட்சிக்காக இன்னொன்று, நான் வந்து எப்படி எதிர்கட்சி இணையதளவாசிகளை எச்சரிக்கிறேனோ அதே மாதிரி உட்கட்சி இணையதளவாசிகளையும் நான் எச்சரிக்கிறேன். உள்ளே உள்ள கட்சியின் தலைவர்களை தவறாக எழுதினீர்கள் என்றால் முன்னாள் மாநில தலைவர் என்ற முறையில கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதையும் நான் இங்க சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு கருத்து சொன்னா உடனே அப்படியும் எழுத வேண்டியது, இப்படியும் எழுத வேண்டியது. அதனால கருத்தை தலைவர்களின் கருத்தாக மட்டுமே பதிவு செய்யுங்கள். நான் இணையதளவாசிகள்ட்டையும் சொல்றேன், சகோதரர்கள் பத்திரிகை சகோதரர்கிட்டையும் சொல்றேன். அதனால என்னை பொறுத்த மட்டில் நான் கடுமையாக உழைப்பதற்காக தான் வந்திருக்கிறேன். இன்னொன்று, மற்ற கட்சியை சார்ந்த அக்கா நீ கவர்னராகவே இருந்திருக்கலாம், நீ ஏன் ரோட்ல உட்கார்ந்துருக்க, நீ ஏன் அங்க உட்கார்ந்து? நானே கவலைப்படல, உங்களுக்கு என்னடா கவலை? நானே கவலைப்படல, உங்களுக்கு என்னடா கவலை? ஒரு கவலை கிடையாது. அதனால நான் கவர்னரா இருக்கணுமா தலைவரா இருக்கணும் நீங்க முடிவு பண்ணக்கூடாது, நான் முடிவு பண்ணணும். அதனால நான் முடிவு பண்ணிட்டேன், தமிழ்நாடு களத்துல தான் நான் நிற்பேன். எந்த களத்தை நீங்க பார்க்க தான் போறீங்க. எங்களெல்லாம் எதிர்த்து அவ்வளவு சீக்கிரம் நீங்க அரசியல் செய்து விட முடியாது. அதற்கு நாங்க நாங்க என்ன, நான் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களையும் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மாவையும் எதிர்த்து அரசியல் செஞ்சவங்க தான் நாங்க. அதனால நாங்க எதுக்கும் நாங்க பயப்பட மாட்டோம். அவங்க கூட கம்பேர் பண்ணும்போது நீங்களாம் ஒண்ணுமே கிடையாது. அதனால நாங்க நிச்சயமாக களத்தில் பலமாக இருப்போம். மக்களுக்கான சேவை மையம் திறக்கப்பட்டிருக்கிறது, அது மக்களுக்கு செல்லும். Friends of South Chennai, South சென்னையின் தென் சென்னையின் தோழர்கள் தோழிகள் என்ற அமைப்பின் மூலமாக என்னோடு இணைந்து பணியாற்ற விரும்புகின்ற அத்தனை தோழர்களும் தோழிகளும் கல்லூரி மாணவர்கள் உட்பட என்னோடு இணைந்து பணியாற்றலாம். எனக்கு கட்சியின் சார்பாகவும் உழைத்த அத்தனை தொண்டர்களுக்கும் எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பாரத பிரதமருக்கு எனது முழுமையான ஆதரவையும் நம்பிக்கையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாவது முறை எத்தனை தான் அயல் நாட்டு சக்திகள் அவருக்கு எதிராக பணி செய்தாலும் இன்று அவர் வந்திருக்கிறார்.
மேடம், எடப்பாடி பழனிசாமிக்கும் எஸ் பி வேலுமணிக்கும் இடையே மோதல் இருப்பதாக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதற்கு அதிமுக தரப்பில் தற்பொழுது ஒரு ஐடி விங் தரப்புல ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. தனது பதவியை காப்பாற்றிக் கொள்ளணும் அப்படின்ற ஒரு கருத்தினையும் சொல்லியிருக்கிறாங்க. தனது தலைக்கு மேல் கத்தி தொங்கிட்டு இருக்கிறது அண்ணாமலை உணரணும் அப்படின்னு அதிமுக சொல்றாங்க. உண்மையிலேயே அதிமுகல பிரச்சனை இருக்கா?
அது அவங்க உட்கட்சி பிரச்சனைப்பா, எனக்கு தெரியாது.
மேம், நீங்க இப்ப கட்சியோட அண்ணாமலை சொல்றீங்க,
பாஜகவை பத்தி கேளுங்க, நான் சொல்றேன்.
இல்ல பாஜக மாநில தலைவரோட கருத்தை சொல்றேன்.
எனக்கு அதிமுக இல்ல, அதை மாநில தலைவர்கிட்ட கேட்டுக்கோங்க, மாநில தலைவர்கிட்ட கேட்டுக்கோ.
மேடம், தேர்தலுக்கு முன்னாடி
அவருக்கு எப்படி உட்கட்சி பிரச்சனை தெரியும் எனக்கு தெரியல, அதனால தெரியல.
மேம், நீங்க கட்சியோட நீங்க தலையிட மாட்டேன்னு சொல்றீங்க, மாநில தலைவர் தலையிடுறாரு.
யார் சொன்னா? இல்ல, அது நான் கூட இணையதளத்துல பார்த்தேன். இந்த எதிர்கட்சிகளின் மிக மோசமான ஒரு நடவடிக்கை இது. என்ன ஒரு இப்ப இப்ப எதிரில பேசுறவங்க என்ன பேசுறீங்க? நாகரிகமான அரசியல் சொன்னி சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகளா என்ன சொல்றீங்க? இது மிகவும் கொடூரமான சித்தரிக்கப்பட்ட செயல்படுத்தப்பட்ட ஒரு காட்சி. அந்த மனதிற்கு மிக வருத்தமான இருக்கிறதா நான் பதிவு செய்கிறேன்.
மேம், அதிமுக உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டாங்கன்னு திருமதி தமிழிசை சொல்றாங்க.
நான் வந்து அக்கா பிரேமலதா அவர்களோட வார்த்தைகளை ஒத்து போறேன். கடைசி வரைக்கும் நெக் டு நெக்னு சொல்லுவோம் இல்லையா, கடுமையான போட்டி இருக்கும் பொழுது அங்கே ஆட்சியர் பாவர மாவட்ட ஆட்சியர் அழுத்தம் பட்டார் என்ற ஒரு செய்தி அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இது ஏறக்குறைய பல இடங்களில் நடந்திருக்கிறது. ஏன் நான் நம்மளோட வாக்கு எண்ணிக்கையிலே பார்த்தேன். ஏன்னா அங்க இருப்பவர்கள் எல்லோருமே மாநில அரசின் அதிகாரிகள் தான் மேக்சிமம் அதை கையாளுறாங்க. அதனால அவர்கள் மறுவாக்கு எண்ணிக்கைக்கு செல்லட்டும், அதில் தவறு நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் பிரேமலதா அவர்கள் சொன்னதில் உண்மை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மறுவாக்கு பதிவு கேட்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. மறுவாக்கில் வெற்றி பெற்றால் தம்பி விஜய பிரபாகரனுக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேம், தற்போது பேட்டியளித்த திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அதிமுக தற்போது பேட்டி இப்ப பேட்டியளித்த நீங்க வந்து அதிமுக உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டேன்னு சொல்றீங்க. பாஜக மாநில தலைவர் வந்து அஹ், அவர் முக்கிய தலைவர் இருவருக்குள்ள வந்து பிரச்சனைங்கிறத சொல்றாரு. அவர் முதிர்ச்சி இல்லாம இந்த மாதிரி உட்கட்சி விவகாரத்துல தலையிடுறாரா?
நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை தம்பிங்களா, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை என்கிட்ட சொல்லாதீங்க. நான் நான் எல்லாம் சொல்லிட்டேன். தயவு செய்து உடனே அண்ணாமலைக்கும் அக்கா தமிழிசைக்கும் சண்டைன்னு கொண்டு விட்டுறாதுங்க. என் கருத்தை நான் சொன்னேன், எங்க இப்ப நீங்க சொல்லிட்டேன், நீங்க என்ன தலைப்பு போடுவீங்கன்னு. அதெல்லாம் இல்லை, நாங்க கட்சியில எல்லாம் ஒத்துமையா தான் இருக்கோம். அவங்க உங்க கருத்து சொல்ற சுதந்திரம் இருக்கு, அவ்வளவுதான். அதனால அண்ணாமலை தம்பி ஏதாவது கருத்து சொன்னா அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. அவர் கருத்து என்கிட்ட வெரிஃபை பண்ண வேணான்றது தாழ்மையான கருத்து, அவ்வளவுதான்.
இந்த முறை தமிழகத்தில் எவ்வளவு அமைச்சர்கள் இடம்பெற வாய்ப்பு இருக்கு?
நீங்க ஒரு எம்பியும் கொடுக்கல, அப்புறம் நாங்க எப்படி பாப்பா கிளைம் பண்ண முடியும்? பார்க்கலாம். ஏதான கொடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு தைரியமா போய் நாங்க பாருங்க நாற்பது ஜெயிச்சிருக்கோம் நாங்க சொல்லுவோம்.